எத்தகைய அச்சமும் பயமும் அகல. தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புரம் சாய்த்து மத வெங்கட் கரிபுரி போர்த்த செஞ்சேவகன் மெய் அடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகன செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. இந்த பாடலின் பொருள்: மேரு மலையாகிய பொன்வில்லை கையில் ஏற்றுக்கொண்டு அசுரர்களுக்கு உரிய மூன்று புறங்களையும் அழித்து மதம் பொருந்திய கொடுமையுடைய யானையின் தோலை போர்த்த செவ்விய வீரனாகிய சிவபெருமான் திருமேனி முழுவதிலும் தன்னுடைய நகிலாகிய குறும்பை அடையாளத்தை வைத்த பிராணேஸ்வரியினுடைய தாமரை மலரை போன்ற சிவந்த கையிலுள்ள கரும்பு வில்லும் மலர் அம்புகளும் எக்காலத்திலும் என் மனதிற்குள்ளே இருப்பனவாகும். எத்தகைய பயமும் அச்சமும் அகல,பயம் அச்சம் நீங்க.